ஈஸ்வரப்பட்ட இந்த உபதேசத்தில் குறிப்பாக தியானம் சம்பந்தமாக நிறைய குறிப்புகளை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒன்று வந்து பார்த்தோம்னா, நம்ம இரவு உடல் சோர்வுலையோ அல்லது உடலுக்கு தேவையான ஓய்வு அப்படிங்கிறத நம்ம படுத்து தூங்குறதா நினைக்கிறோம். ஆனால் இந்த தூக்கத்தையே வந்து நீ தியானமாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையான முறையில் சொல்கிறாரு. அதுக்கு ரொம்ப ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. படுக்க போகும்போது படுக்கைக்கு அங்கே போய் நம்ம அமர்ந்து படுக்க போகிற அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம சில உணர்வுகளை எடுத்துக்கொள்ள சொல்லும்படி சொல்றாரு. ஏன் அப்படின்னு இதை முக்கியம், படுக்கையில் அவசியமாக இந்த தியானம் ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதே சமயத்தில் அந்த தூங்குற அவ்வளவு நேரமே இது தியானமாக எப்படி அமையும் அப்படிங்கிறதையும் ஏன் சொல்றாருன்னா, நம்ம காலையில் கண் விழித்ததுலேருந்து இரவு கண் மூடி தூங்குற வரைக்கும் பார்த்தோம்னா எத்தனை பேரை சந்திக்கிறோம், எத்தனை உணர்வுகளை எடுக்கிறோம், எத்தனை நம்ம காரியங்கள் செய்கிறோம், இது எல்லாமே வந்து நமக்குள்ள பதிவாகுது. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த பதிவார அத்தனையுமே நம்ம உடலுக்குள்ள நம்ம தூக்கம்னு சொல்கிறோம் அல்லது ஓய்வுன்னு சொல்கிறோமே, இந்த நேரத்தில் தான் காலையிலேருந்து இரவு நம்ம தூங்குற வரைக்கும் எடுத்துக்கொண்டதில் எத்தனையோ நல்லதும் இருக்கும், அதில் சில கெட்டதும் கூட இருக்கும். ஆனால் நல்லதோ கெட்டதோ அதை பற்றி இங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் நல்லதுங்கிறது நல்லதாக நமக்குள்ள வளர்ச்சியாகுது, கெட்டதுங்கிறது கெட்டதாக வளர்ச்சியாகுது. அந்த தூக்கம்னு சொல்கிறோமே, இன்னைக்கு விஞ்ஞானத்திலையும் பார்த்தோம்னா அணு செல்லுகளுடைய சில, அதாவது பழைய இதுகளை கழிக்கிறதும் புதுசாக உருவாகிறதும் அந்த நேரங்களில் தான் அதிகமாக நடக்குது அப்படிங்கிறத விஞ்ஞானமும் நிரூபிக்குது. அதையே தான் இங்கேயும் ஈஸ்வரப்பட்டு சொல்கிறாரு. அப்போ நம்ம முழிச்சிருக்கிற நேரம், நம்ம பகலில் அல்லது தூங்குற வரைக்கும் எடுத்துக்கொண்ட எண்ணங்கள் உணர்வுகள் தான் அந்த இரவு நேரம் சமைக்கப்பட்டு முழுமையடைஞ்சு அந்த அணுக்கள் நமக்குள்ள நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டதா எப்படி உருவாகுதோ, அப்போ அந்த நேரத்தை வந்து நம்ம எல்லாத்தையுமே நல்ல அணுக்களா உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே மெயினாக சொல்றார். அதாவது நம்ம எந்தெந்த குணங்கள் எண்ணி எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அது நமக்குள்ள பதிவாகி அது நமக்குள்ள வளர்ச்சியாகுது அப்படிங்கிறத புலரும் காலை பொழுது முதற்கொண்டு இரவு உறங்கும் காலம் வரை சரீரத்தில் ஈர்த்து கொண்ட அணுக்களின் குணத்தன்மைகளில் ஈர்க்கப்பட்ட அந்த அணுக்கள் அனைத்தும் உறங்கும் நேரத்தில் மீண்டும் சுவாசத்தின் நிலையில் ஜீவன் கொண்டிடும் செயல் சூட்சுமமாக நிகழப்பெறும். எது நம்ம கண்ணு முழிச்சிருக்க நேரம் எதெல்லாம் எடுக்கிறோமோ நுகர்றோமோ இதெல்லாம் அந்த உறங்கக்கூடிய நேரத்தில் தான் ஜீவன் கொண்டு செயல்படக்கூடிய, அப்போ அதுக்கு முழுமை பெறது அந்த தூக்கத்தில் தான் அப்படின்னு சொல்றாரு. இதுல நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு.
ஆனால் கெட்டது ஜீவன் பெறாது. அதனின் வினை செயலை மாற்றி நல்லாக்கம் பெற்றே வலுவாக்கிடும் நிலையை உறங்கும் முன் எடுக்கும் தியானத்தின் தொடரால் கொண்டு வர வேண்டும். அதுதான் இங்க மெயினா சொல்ல வர்றது. அப்ப அந்த நேரத்துல இதை தியானம் செய்யறதுன்னா அதை எப்படி செய்யணும் அப்படின்னா, ஈஸ்வரா அப்படின்னு புருவ மத்தியில் உயிரான நம்ம உயிரை ஈஸ்வரான்னு சொல்லி நினைவு கொள்வது. எங்கள் உடலுக்குள் இருக்கும் அத்தனை அணுக்களும் ஒளியின் அணுக்களாக சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வர சொல்றாரு. அதுக்கப்புறம் உயர் மின்காந்த அணுக்களை ஈர்த்து பலமுறை உடலுக்குள் செலுத்தி கொள்ள வேண்டும். காலையிலிருந்து இரவு வரை நம் சுவாசத்தில் ஈர்க்கப்பட்ட அந்த மாற்று நிலை கொண்ட உயிரணுக்களும் இந்த சரீரத்தினுள் நற்சக்தி பெற்று, அப்ப மகர்ஷிகள் ஞானிகளை எண்ணி அந்த விண்ணினுடைய ஆற்றலாக தான் உயர் மின்காந்த அணுக்களை நம்ம படுக்க போகும்போது கண்ணை மூடுனதுமே நம்ம நினைவு புருவ மத்தி போனோம். அது எந்த இடத்துல எந்த திசையில எப்படி படுத்திருந்தாலும் புருவ மத்தியிலேருந்து நேர வானத்துக்கு போகணும். அங்கு துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலங்களை எண்ணி மகரிஷிகளை எண்ணி அந்த மகரிஷிகள் சக்தி பெறணும், சப்தரிஷி மண்டலங்களின் பேரருள் பேரலை பெறணும், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை பெறணும்னு சொல்லி நம்ம நினைவை விண்ணிலிருந்து நம்ம உடலுக்குள்ள சர்க்குலேஷன் பண்ண சொல்ல. அதெல்லாம் உயர் மின்காந்த அணுக்களை ஈர்த்து பல முறை உடலுக்குள் செலுத்திக் கொள்ளணும். நம்ம படுக்க போகும்போது நாளைக்கு என்ன செய்ய போறோம், நாளைக்கு என்ன வேலை இருக்கு, அல்லது அன்னைக்கு ஏதாவது நடந்ததுன்னா அதை பத்தி நினைப்போம், அல்லது வேற ஏதாவது நம்ம பார்த்தோம் பேசிக்கிருந்தோம் அப்படின்னா படுக்க போகும்போது அதுதான் அதிகமாக இருக்கும். இல்லை அப்படின்னா எத்தனை பழக்க வழக்கங்களை நம்ம டிவி பார்த்ததோ பேப்பர் படிச்சதோ இல்லை யார்கிட்டயோ பேசி இந்த நினைவோட தான் படுப்போம். ஆனால் அதெல்லாம் நமக்குள்ள வராதபடி நினைவு விண்ணில் இருக்கணும். உயிர்ட்ட நம்ம ஈஸ்வரன் சொல்லி வேண்டணும், மகரிஷி சக்தி பெறணும், துருவ நட்சத்திரத்தின் பேரல் பேரொளி பெறணும், சப்தரிஷி மண்டலங்கள் இதையே பல முறை அதான் சர்க்குலேஷன் பண்ண சொல்றாரு. ஒளியான அணுக்களாக எங்க உடலுக்குள்ள உருவாகணும் அப்படிங்கிறத செய்ய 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 இது ஒரு பழக்கமாயிரு. நம்ம படுக்க போகும்போது நினைவு நேர உயிருக்கும் துருவ நட்சத்திரத்துக்கும் சப்தரிஷி மண்டலத்துக்கும் மகரிஷியோட தொடர்பு உள்ளது. இது ஒரு பழக்கமாகுது. அப்ப அவர் சொன்ன மாதிரி மாற்று நிலை கொண்ட உயிரணுக்கள் நம்ம பகல் எடுத்து கெட்டதுன்னு சொல்றோமே, தீமையானது, எத்தனையோ நம்ம டிவி பார்த்தது, பேப்பர்ல படிச்சது, அல்லது சில நிகழ்ச்சிகள் நடந்தது, அல்லது குடும்பத்திலே மற்ற இடங்கள் நடந்தது, இது எல்லாமே கெட்ட நிலைகளை உருவாகாதபடி அந்த மாற்று நிலை அந்த மாதிரி உயிரணுக்களும் இந்த சரீரத்தில் நற்சக்தி பெற்று நல்ல அணுக்களாக மாற்றம் கொள்ள வேண்டும். அதாவது நம்ம பாத்திரத்தை யூஸ் பண்றோம், கழுவிக்கிறோம், நம்ம உடம்புல அழுக்குப்படுது குளிச்சுக்கிறோம், கையில் அழுக்குப்பட்டா கழுவிக்கிறோம், உடையில் அழுக்கப்பட்டா துவைச்சுக்கிறோம். அதுபோல நம்ம காலையிலேருந்து இரவு வரை படுக்கிற வரையிலும் எடுத்துக்கொண்ட எத்தனையோ மாறுபட்ட குணங்கள் எல்லாம் நம்ம தூய்மைப்படுத்துற மாதிரி என்ன செய்ய சொல்றாரு, அந்த மாற்று நிலை கொண்ட உயிரணுக்களுக்கும் அந்த மகிழ்ச்சி சக்தி கிடைக்கணும். அது பூராமே நல் சக்திகள் பெற்று என் உடல்ல இருக்கக்கூடிய எல்லா அணுக்களும் ஒளியான அணுக்களாக உருவாக வேண்டும். உயர்ந்த எண்ணமாக ஒளியான அணுக்களாக அது வளர வேண்டும், மாற வேண்டும் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி இந்த ஆத்ம சுத்தியோட இப்படி நினைவு கொண்டு இந்த நோக்கத்தோட காலையில் அங்கே போகணும், அந்த இதுக்கு போகணும், இப்படி போகணும், எதை எதையும் நினைச்சிட்டு இல்லை நாளைக்கு இது வந்தாங்கன்னா என்ன செய்யறது, இவங்க இங்கே போனால் என்ன ஆகும், இவங்க கேட்டால் என்ன பதில் சொல், இப்படிங்கிற மாதிரி சோல் சோர்வடைஞ்சோ சளிப்படைஞ்சோ சங்கடப்பட்டோ இல்லை எதாவது நினைச்சு ஆத்திரப்பட்டோ இல்லை வேதனைப்பட்டோ கவலைப்பட்டோ நம்ம தூக்குற தூங்கக்கூடிய அந்த நேரத்தை உருவாக்காதபடி உற்சாகமான நிலையில உடல்ல இருக்கக்கூடிய அணுக்களுக்கு பூரா பேட்டரியை ரீசார்ஜ் பண்ண மாதிரி இந்த உணர்வோடு நம்ம படுத்தோம்னா அந்த இரவு முழுவதும் ஒரு ஃபேனை சுத்தினோம்னா அது பின்னாடி இருக்கிற காற்றை இழுத்து முன்னாடி எப்படி தள்ளுதோ இது போல நம்ம விண்ணில் இருக்கக்கூடிய மகரிஷி ஞானிகள் எடுத்து அதை இழுத்து நம்ம ஆன்மாவை நமக்களை முத்தி நம்மளை சுத்தி சுழல விட்டோம்னா அது பூராமே நம்ம உடலை சுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம இரவு எட்டு மணி நேரம் தூங்குறோமோ அந்த நேரம் பூராமே நம்மளை சுத்தி இருக்கிற அந்த அலைகளை மீண்டும் மீண்டும் நம்ம சுவாசத்துக்கு வரப்போகும்போது சில பேருக்கு இரவுல சரியான தூக்கம் இருக்காது, அல்லது கெட்ட கனவு வரும், இல்லை திடுக்குன்னு முழிச்சுக்கிடுவாங்க, இல்லைன்னா தூக்கமே வரல அப்படின்னு இங்கிட்டும் அங்கிட்டும் புரண்டுட்டு இருப்பாங்க. இது எல்லாமே மாற்றி மகரிஷிகளுடைய அருள்வட்டத்துல நினைவோட்டங்களை கொண்டு வர்றது தான் இங்க சொல்றாரு. இரவு முழுவதும் வலுக்கொண்டு ஓடும் இந்த தியான நினைவோட்டத்தால் உயர் ஞானம் சித்திக்கும் செயலாக நல்நிலை பெற முடியும். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்றாரு. இரவு நேரம் படுக்கையில உட்கார்ந்து நம்ம செஞ்சு அந்த கண்ணை மூடி படுத்திருக்கும் போது நினைவு கூட அங்க துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலம் தான் நம்ம நினைவாற்றல் மகரிஷியோட தொடர்பு கொள்ளும். அந்த அலைத்தொடர் நமக்கு முன்னாடியே எளிதா கிடைக்கும். தூக்கமே நம்ம எட்டு மணி நேரம் நம்ம கண்ணை மூடி கண்ணை திறந்து உட்காந்து அப்படி பார்த்து இப்படி நினைச்சு எத்தனையோ எனக்கு கான்சன்ட்ரேஷன் வரல ஒரு நாள் என்னென்னமோ சொல்றதெல்லாம் விட்டுட்டு அது தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம் இந்த உணவோட இருந்தோம்னா எவ்வளவு நேரம் தூங்குறோமோ அவ்வளவு நேரம் தியானத்துக்கு ஒப்பானது. உயர்ஞான சக்திகள் உங்களுக்குள்ள சித்திக்கும் உருவாகும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது போக இந்த தியானம் சொன்னாலே நிறைய பேருக்கு இது எப்படி இது தியானம் செய்யறது, இது ஒருநிலைப்படுத்த முடியலையே, என்னால் ஒருநிலைப்படுத்தவே முடியாது, எனக்கு இது வராதே, இப்படி நிறைய பேர் இது சொல்றாங்க. ஆனா ஈஸ்வரப்பட்டு அதை அப்படியே மாத்தி சொல்றாரு. ஒருநிலைப்படுத்திட்டு அது நீ என்னைக்குப்பா தியானம் பண்ண போற, நீ தியானம் பண்றதே உன்னோட எண்ணத்தை கூர்மையாக்கி ஒருநிலைப்படுத்துறது தானப்பான்னு சொல்லி நம்ம வேற மாதிரி நினைக்கிறத அவர் நேர்படுத்தி சொல்றார். அது தியானம்ங்கிறது பயிற்சி தானப்பா, அது மனசை ஒருநிலைப்படுத்துறது தானப்பா, உன்னோட எண்ணத்தை கூர்மைப்படுத்துறது தானப்பா அப்படிங்கிறத தெளிவா சொல்றார். நிறைய பேர் இந்த தியானத்தை செய்ய முடியல, எனக்கு இது வராது அப்படிங்கிறத நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அதான் இங்க கேள்வி, மனம் ஒருநிலைப்பட்ட பின் தான் தியானம் என்றால் எப்பொழுதுப்பா உன் மனத்தை மனதை ஒருநிலைப்படுத்த போகின்ற அப்படி கேள்வி கேட்கிறார். நீ ஒருநிலைப்படுத்த முடியலன்னு சொல்ற, சரி என்னைக்கு ஒருநிலைப்படுத்துதோ அப்ப என்னைக்கு நீ தியானம் பண்ண போற அப்படின்னா அப்படி கிடையாது. தியானத்தில் அமர்ந்தவுடன் வந்து வந்து மோதிடும் வாழ்க்கை சாகர என்ன நினைவோட்ட அலைகள் படிப்படியாக விலகி மனதின் கண் அமைதி கொள்ளவே என்ன நிலை ஓட்ட அலைகள் படிப்படியாக விலகி மனதின் கண் அமைதி கொள்ளவே இந்த எளிய தியானத்தை கொடுக்கின்றோம். நாங்கள் ஆத்ம பலம் பெற்றிட வேண்டும் ஈஸ்வரா என்றே புருவமத்தில் எண்ணி துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலம் வெளிப்படுத்தும் பேரருள் பேரொளியை ஈர்த்து எண்ணத்தின் வலுவை பெற்றுவிட்டால் உயிராத்மாவின் பேரானந்த நிலையை சொல்லால் விளக்கி கூற முடியாது. உணர்ந்தறியும் அனுபவ ஞான ஆனந்த நிலையே நித்திய சுபம். நித்திய சுபம்னு வாக்கும் கொடுக்கிறார். நீ மனசு ஒருநிலைப்படுத்த முடியல, எனக்கு வராது அப்படின்லாம் நீ நினைக்க வேண்டாம். இந்த உணர்வோடு ஆத்ம பலம் பெற வேண்டும் ஈஸ்வரா. துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. சப்தரிஷி மண்டலங்களின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. மகரிஷினார் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இப்படி நீ நினைவை திரும்ப திரும்ப கொண்டு வந்தாலே அது உனக்குள்ள எத்தனையோ உணர்வு மாறி மாறி வந்து மோதுன்னு சொல்றியே, அதான் வாழ்க்கை சாகர. இந்த வாழ்க்கைங்கிற கடல்ல எத்தனையோ வந்து மோதக்கூடிய அலைகள் படிப்படியாக இதை நீ செஞ்சிட்டே வந்தாலே மகரிஷிகளோட துருவ நட்சத்திரத்தோட சப்தரிஷி மண்டலோட நினைவுகள் போனாலே படிப்படியாக அந்த மோதக்கூடிய நிலைகள்லாம் மாறி மனதின் கண் அமைதி, நீ அதை ஒருநிலைப்படுத்த நீ நினைக்காத, அதுவே அமைதியா கொண்டு வந்துடும். அப்படிப்பட்ட தியானத்தை தான் இப்போ ஈஸியானதை நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிறது. ஸோ அதே போல நம்ம புலனறிவுகளுடைய இயக்கங்களையும் சுட்டி காட்டி அதுக்குதான் புருவ மத்திய நினைக்க சொல்றாரு. இந்த கட்டளை கேந்திரம் அங்கதான் இருக்கு. அப்ப அந்த சுவாச ஓட்டத்தினுடைய தொடருக்கு நொடிக்கும் குறைவான காலகட்டமாக செயல் கொண்டு சரீர இயக்கமே ஆத்ம ஒளியால் பகுத்தறிவு எனும் ஞான தீபமாக செயல் கொண்டு அறிதல், உணர்தல், தெளிதல், இது ரொம்ப முக்கியமானது. அறிதல், உணர்தல், தெளிதல் நமக்குள்ள நடக்கிறது நாமளே அறியணும், நாமளே உணரணும், நாமளே தெளிதல். இது யாரும் வந்து சொல்லித்தரதல்ல. ஈஸ்வரப்பட்டு சொல்லக்கூடிய இந்த முயற்சிகளை நாம மேற்கொண்டோம்னா அந்த அமைதியான சுவாச ஓட்டம் வரும். நொடிக்கும் குறைவான கால ஓட்டத்தில் நம்ம உடலுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், அதான் பேரருள் பேரொளிங்கிறது ஞான தீபம் சுட்டி காட்டி அதுல அறிதல், உணர்தல், தெளிதல். நம்ம அதை அறியணும், அதை உணரணும், அதை தெரிஞ்சுக்கிறணும், இப்படிங்கிற ஏக்க உணர்வு கொண்டு இந்த முத்தொடர் செயலால் ஆக்கபூர்வமானவனாக நாம் ஆகுதலே மெய்ஞான விழிப்பு. நீ இந்த மாதிரி ஒருநிலைப்படுத்தணுங்கிறத விட்டு இந்த நினைவோட எடுத்தேன்னா உனக்கு இந்த அறிதல், உணர்தல், தெளிதல் இந்த பஞ்சேந்திரியங்கள் மூலமாக, ஐம்புலன்கள் மூலமாக உனக்கு இந்த பக்குவம் வரும். நீ அதனுடைய தொடர்ந்து செய்யப்பட போகும்போது நீ ஆக்கப்பூர்வமானவன், மெய்ஞான விழிப்பு பெற்றவனா நீ வருவப்பா. அதை தான் இங்க மிக தெளிவாக நம்ம எண்ணத்தினுடைய கூர்மை, இந்த அறிதல், உணர்தல், தெளிதல் அப்படிங்கிற நிலை வந்துச்சுனாலே அந்த எண்ணத்தினுடைய கூர்மை வந்துடும். அதுக்கு தானப்ப இந்த பயிற்சி. ஆக இரவு தூக்கத்தையே தியானமா மாத்திக்க. அது தியானம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இந்த சக்தி பெறணும், ஆத்ம பலம் பெறணும் அப்படின்னு சொல்லி மகரிஷியுடைய சக்தியும் ஞானிகளுடைய சக்தியும் துருவ நட்சத்திரத்துடைய சக்தியும் நீ எடுத்து சர்க்குலேஷன் பண்ண மாதிரி நீ பண்ணாலே இதுதானப்பா தியானம். நீ ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக உனக்கு அந்த அமைதி கிடைக்கும், ஆட்டோமேட்டிக்காக உனக்கு அந்த ஞானம் கிடைக்கும். நீ நித்திய சுபம், என்னைக்குமே நிரந்தரமாக சுபம், சுபிட்சமாக மகிழ்ச்சியாக நீ வாழ முடியும் அப்படிங்கிறத தியானத்தை பத்தி மிக மிக ரொம்ப சிம்பிளா எளிமையான, ஏன்னா எளிய தியானம் சொல்லி தான் இதை கொடுக்குறாரு. நீ பேரானந்த நிலை பெறுவ அப்படிங்கிற வாக்கையும் கொடுக்குறாரு. அவர் சொல்லக்கூடிய நிலைகள் நாம புரிந்து அதன் வழியில் நம்ம இனிமேல் தூக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் தினசரி தூங்கக்கூடிய நேரங்கள் அனைத்துமே தியானமா மாத்தி நம்ம தூக்கம் தூங்குறது அப்படிங்கிறத ஏதோ சோம்பேறித்தனம்ங்கிற மாதிரி இல்லாதபடி சுறுசுறுப்பா நம்ம உடல்ல புது புது அணுக்களா, ஒளியின் அணுக்களா அப்பத்தான் நம்ம உருவாக்க போறோம். நல்ல அணுக்களா எல்லாத்தையும் மாத்த போறோம், ஒளியான அணுக்களா மாத்த போறோம். தீமையான அணுக்களை நம்ம பகல்ல நம்ம நுகர்ந்திருந்தாலும் கூட அதையும் நல்ல அணுக்களா மாத்த போறோம். ஒரு முக்கியமான காலகட்டம் அப்படின்னு சொல்லி இந்த தூக்கத்தையே வந்து அவர் சொல்லக்கூடிய மெய்ஞான விழிப்பு, அறிதல், உணர்தல், தெளிதல் அப்படிங்கிறதுக்கு இதை பயன்பாடா நம்ம வச்சுக்கிற முடியும் அப்படிங்கிறது நமக்கு வாக்கோட அந்த ஆசீர்வாதமும் கொடுக்குறாரு.